விடாமுயற்சி இன்னைக்கு நமக்கு இது முதல் படி இல்லையா? இது நமக்கு இன்னைக்கு முதல் படி. அதனால இது நம்மளுக்கு வெற்றி தான். இன்னைக்கு வெற்றி தான். சரியா? கடைசி நேரத்துல வந்திருக்கோம், எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க, நம்ம என்ன பண்ண போறோங்கிற ஒரு ஆதங்கம் சிலருக்கு இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். கடைசி நேரத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு. இந்த தடவை ஓட்டு தான் போடாம இருக்கலாமே, இருக்கலாமா? ஓட்டு போடாம இருக்கலாமா?
கண்டிப்பா இருப்போம்.
ஓட்டை புறக்கணிப்போமா?
கண்டிப்பா புறக்கணிப்போம்.
எதனால புறக்கணிக்கணும்? எதனால? நம்ம சமுதாயத்துக்கு எதுவுமே கிடைக்கல.
எந்த இதுவும் அங்கீகாரமும் கொடுக்கல.
நம்ம சொல்றோம் அவனுக்கு இதை இட ஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க, அது நமக்கு தேவை.
அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது நமக்கு தேவை.
ஒண்ணு அழுகிற குழந்தை பால் குடிக்கும், அழுகிற குழந்தை பால் குடிக்கும்.
யாருக்கு வேணா கொடுக்கட்டும்.
நம்மளை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு அமைதியை தூங்கினா கிடைக்குமா? உங்களை எல்லாம் நான் கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு ஒண்ணு வாங்கிக்கிட்டு அமைதியை தூங்கினா உங்களுக்கு வயிறு நிறையுமா? நிறையவே நிறையாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கும் நம்ம அந்த முக்குலத்து சமுதாயத்தினுடைய கோரிக்கையை ஏத்துக்கிட்டு இனத்துக்காக நாங்க உங்களை வழிநடத்தி கொண்டு போறோங்கிற ஒரு தலைவன் நமக்கு வந்தான்னு சொன்னா கண்டிப்பா அவங்க பின்னால் நம்ம கொடி பிடிப்போம்.
அது போதும். அது இப்படி தலைவர் வந்து போதும்.
கண்டிப்பா அவங்க பின்னால் நம்ம கொடி பிடிப்போம்.
அது வேணும். அது மட்டும்
கொடி பிடிப்போம். நம்மளுடைய சமுதாயம், நம்மளுடைய சமுதாயத்துக்காக எந்த தலைவன் வந்து முன்னால நின்று உங்களுடைய கோரிக்கைகளை நாங்க ஏத்துக்கிறோம், உங்க கோரிக்கைகளை நாங்க செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு பின்னால போலாமா? நம்ம கண்டிப்பா போலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா போலாம்.
அதை மட்டும் நம்ம இருந்துப்போம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த எலெக்ஷனை, இந்த தேர்தலை என்ன பண்ணுவீங்க? புறக்கணிங்க. யாருக்கும் ஓட்டு போடாதீங்க பாப்போமே.
மொத்தமா
ஒட்டுமொத்தமா யாருக்கும் போடுங்க. ஏன்னா இந்த பறந்து விரிஞ்சு கிடக்கிற தேசத்துல பெரும்பான்மையான மக்கள் யாரு?
சொன்னாதான் நமக்கு வெற்றி கிடைக்கும்.
நம்மதான் குலத்தோர் தான்.
நம்ம தானே. அதானே பாக்குறோம் இவ்வளோ, அதானே பாக்குறோம், அதானே பாக்குறோம். இவ்வளோ கேவலமா இருக்கு. கேவலப்படுத்திட்டாங்க. கேவலப்படுத்தினது யாரு? திராவிடத்துக்கு கொடி பிடிக்கிறவனுங்களும் திராவிடத்துக்கு செம்பு நக்கி தலைவர்களும் இருக்க வரைக்கும் நம்ம உருப்படியாவே ஆக மாட்டோம். உருப்படி ஆயிருமாமா? அதாவது அழகு மீனா பேசுறது வந்து நம்ம அந்த வங்கத்து சிங்கம் நேதாஜியை பத்தி பேசினாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம தென்னகத்து சிங்கம் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட ஆசையோட நம்ம இங்க நின்னு பேசிட்டு இருக்கோம். சரியா? இப்ப நம்ம பேசுற விஷயம் ஒன்னொன்னும் தெய்வ திருமகனார் காதுல கேட்கும். நம்மளுடைய ஆதங்கம் நம்முடைய தெய்வத்துக்கு கேட்கும். நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கோம், காலையில இருந்து சோறு தண்ணி இல்லாம எதுக்காக இங்க இருக்கோம் அப்படிங்கிற அவர் கேட்கும். அதனால இந்த படி நமக்கு வெற்றி படியே.
முதல் படி வெற்றி படி.
இந்த படி நமக்கு வெற்றி படி. நமக்கு தோல்வியே கிடையாது, நமக்கு தோல்வியே கிடையாது. அதனால இங்க வந்திருக்கிற இளைஞர்கள் ஒவ்வொருவரும் என்ன பண்ணுங்க, என்ன பண்றீங்க?
இந்த வருஷம் தேர்தலை புறக்கணிக்கிறோம்.
கண்டிப்பா புறக்கணிக்கிறோம்.
புறக்கணிங்க, விடாமுயற்சியோட இருங்க, விடா முயற்சியோட இருங்க, பின்னோக்கி போயிடாதீங்க. சரியா? இந்த இன உணர்வு எப்படியும் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். இன்னைக்கு நம்ம நாளைக்கு நமக்கு பின்வரும் சந்ததிக்கு என்னத்தை சேர்த்து வைக்க போறோம், என்ன பண்ண போறோம்?
ஒற்றுமை.
ஒற்றுமைய சேர்த்து வைக்க போறோம். இந்த இளைஞர்களுடைய ஒற்றுமை நமக்கு மிகச்சிறந்த படியாக அமையட்டும். அனைவருக்கும் நன்றி.